இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
சொற்கள் வலிமையானவை. ஒரு நல்ல மனிதருடைய வாயிலே இருந்து வரக்கூடிய சொற்கள் நல்ல சொற்களாக, பாராட்டு தரக்கூடிய, நம்பிக்கை தரக்கூடிய சொற்களாக இருக்குமானால் அது வாழ்க்கைக்கு மிகுந்த பயனுடையதாக இருக்கிறது. சில பேர் வாயை திறந்து சொல்லக்கூடிய ஒரு சொல்லே ஒருவரை சோர்வடையவும் வைக்கும். அதனால்தான் சொல்லில் சோர்வு இருக்கக்கூடாது என்று பெரியவர்கள் சொன்னார்கள். பாராட்டு சொற்கள் பெரியவர்கள் வாயிலே இருந்து வருகிறப்ப முயற்சி செய்யக்கூடிய இளைஞர்களுக்கு மிகுந்த ஊக்கத்தை தருபவனவாக அது இருக்கின்றன. நன்றி என்ற ஒரு சொல், நீ செய்தது எனக்கு மிகவும் பயனுடையதாக இருந்தது என்கிற ஒரு சொல், நீ இன்னும் முயன்றால் முன்னேறலாம் என்கிற ஒரு சொல், இவையெல்லாம் மனிதனுடைய சிந்தனை ஓட்டத்தை மிகுந்த வளப்படுத்தக்கூடியன. தகுந்த சமயத்திலே சொல்லக்கூடிய நன்றி அல்லது பாராட்டு என்பது மிகுந்த தேவையாக இருக்கிறது. மறைந்த தமிழறிஞர் கி.வா.ஜ அவர்கள் எதையுமே நகைச்சுவையாகவும் சிலேடையாகவும் சொல்லி பழகியவர். ஒரு முறை அவரை ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு அழைத்திருந்தார்கள். மிகச்சிறந்த விருந்து, இது ஒரு குறை என்று சொல்லிவிட முடியாதபடி அவ்வளவு சிறப்பான விருந்து. விருந்து முடிகிறது. விருந்துக்கு ஏற்பாடு செய்தவர் கி.வா.ஜ அவர்களிடம் கேட்டார், எல்லாம் சரியாக இருந்ததா, ஏதும் குறையில்லையே என்று கேட்டார். என்ன பதில் சொல்லியிருப்பார் என்று நினைக்கிறீர்கள்? நாமாக இருந்தால் பாராட்டுவதற்கு வார்த்தை இல்லை, இதில் என்ன குறை சொல்ல முடியும் என்று ஏதாவது சொல்லியிருப்போம். கி.வா.ஜ சொன்னார், ஒரே ஒரு குறை வைத்து விட்டீர்கள் என்றார். இப்போ விருந்து ஏற்பாடு செய்தவர்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக போய்விட்டது. ஐயோ, என்ன குறை வைத்தோம், தெரியாமல் ஏதாவது நடந்திருந்தால் பொறுத்து கொள்ள வேண்டும், என்ன குறைன்னு கேட்டார்கள். கி.வா.ஜ சொன்னார், இவ்வளவு உணவு, இவ்வளவு சிறப்பான விருந்து ஏற்பாடு செய்த நீங்கள் எனக்கு இன்னொரு தனியான வயிறையும் சேர்த்து கொடுத்திருந்தால் எவ்வளவு நல்லாக இருந்திருக்கும் என்று சொன்னார். இது ஒரு பாராட்டு. உங்க விருந்து ரொம்ப நன்றாக இருந்தது என்று சொல்லாமல் எனக்கு இன்னொரு வயிறு இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லுவது என்பது ஒரு தனி சிறப்பு. பாராட்டு சொற்கள் மனிதனுக்கு மகிழ்ச்சியை தருகின்றன. அடுத்தவர் என்னை பாராட்டுவார் என்று எதிர்பார்க்காமல் நாம் செயல்பட வேண்டும் என்பது ஒரு நல்ல குணம்தான்.
அடுத்தவருடைய பாராட்டுக்கு ஏங்காமல் இருப்பது என்பது நியாயமானதுதான். ஆனால் நாம் நம்முடைய பார்வையிலே இருந்து பார்க்கிறப்ப, உன்னால் இது முடியும், நீ செய்து முடி என்று சொல்லுகிற போது எவராலும் செய்ய முடிகிறது. ராமாயணத்திலே அனுமனுக்கே அந்த சூழ்நிலை அமைந்ததாக சொல்லுவார்கள். கடலை கடக்க வேண்டும், இலங்கை மாநகருக்குள் கடலை கடந்து நுழைய வேண்டும் என்கிற நிலை வந்தபோது எல்லோரும் சேர்ந்து அனுமனை நோக்கி, நீதான் இந்த கடலை கடக்க முடியும் என்று சொன்னபோது அனுமன் முடியாது என்று சொன்னான். என்னால் எப்படி முடியும் என்று சொன்னான். ஆனால் ஜாம்பவான் போன்ற அனுமனுடன் கூட இருந்த பெரியவர்கள், உன்னால் முடியாதது இல்லை, உனக்குள்ளே ஆற்றல் இருக்கின்றன, அந்த ஆற்றல்களை வெளிக்கொண்டு வா என்று சொன்ன சொற்கள் அனுமனை வான்வழியே பறந்து சென்று இலங்கையில் இறங்க வைத்தன. எனவே பாராட்டு சொற்கள் என்பவை வெறும் சாதாரணமானவை அல்ல, அவை வெறும் சொற்கள் அல்ல. உள்ளத்துக்குள்ளே ஆழமாக உறங்கிக் கிடக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவை இந்த பாராட்டுச் சொற்கள். எனவே இயன்றவரை குழந்தைகளையும் மாணவர்களையும் நண்பர்களையும் பாராட்டு சொற்களால் நாம் மகிழ்விக்க வேண்டும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.